Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி வந்து ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள். இதில் நம்ம நேற்றே சொன்னோம், மூணாம் நம்பர் தான் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் என்றைக்குமே ஸ்பெஷல். நான் நல்லா தெளிவாக பாருங்கள், எப்பயுமே ஒன்றாம் நம்பருக்கு தான் மூணாம் நம்பர் வரும். அதே மாதிரி என்ன நம்ம சொன்னோம்னா ஆறுக்கு ரெண்டு வரும், இல்லைன்னா ஏழு வரும். இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, வேறு எதுவும் வராது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாம் நம்பருக்கு என்ன கொடுத்தோம், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பர் வந்துச்சா, ஏழு அல்லது ரெண்டு, இந்த ரெண்டு நம்பரில் ஒன்று ஏழு, முப்பத்தி ஏழு நமக்கு சூப்பராக வந்துச்சு. இங்கே நமக்கு என்ன வந்துச்சுங்க, நூற்றி முப்பத்தி ஏழுன்னு வந்துச்சு. நம்ம என்ன கொடுத்தோம், ஐநூற்றி முப்பத்தி ஏழு, எட்நூற்றி முப்பத்தி ஏழு. இவ்வளோ தான் நமக்கு ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரும் வந்து நமக்கு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த நம்பர் தான் வந்துச்சு. மே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு அருமையான ஒரு மெத்தேடு, சரிங்களா. நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பதினாறு அப்படிங்கிற நம்பருக்கு அதே மாதிரி நூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்தாங்க. நம்ம வந்து பி போர்டில் ஒன்றுக்கு மூணு, அதே மாதிரி வந்த ஆறாம் நம்பருக்கு ஏழு வரணும், இல்லை ரெண்டு வரணும். எனக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால தான் நம்ம என்ன சொன்னோம், சி போர்டு ரெண்டாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் அந்த இடத்துல வரணும். அதை தான் நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைய பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு முப்பத்தி ஏழுங்கிறதே நமக்கு பாசிபிலிட்டிஸான ஒரு நம்பராக இருந்துச்சு. அருமையான மெத்தேடு, நல்ல வின்னிங் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ கண்டிப்பாக பி போர்டில் தான் எனக்கு ஒன்றாம் நம்பர் வரணும். ஏன்னா நேற்று அடிக்க மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு தான் மூணாம் நம்பர் வரணும். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ பதினாறு தானே. அப்போ ஜீரோ பதினாறுக்கு நமக்கு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வேல்யூ அதிகமான நம்பர் தான் கொடுப்பாங்க இல்லையா. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். ஒன்றாம் நம்பர் பெரிய நம்பர் தான் கொடுத்துருக்காங்க, மாற்றி கொடுக்கலையே. ஒன்றாம் நம்பருடைய பெருசு ஜீரோவோட பெருசு ஒன்றாம் நம்பரு, ஒன்றாம் நம்பரை விட பெருசு மூணாம் நம்பரு, மூணா ஆறாம் நம்பரை விட பெருசு ஏழாம் நம்பர். அப்போ பெரிய நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம். முப்பத்தி ஏழுங்கிறது நம்ம இங்கேயே எடுத்துகிட்டு நம்ம இங்கே வைக்கும் போதே இங்கே பாருங்கள் மூணு ஏழுங்கிறத எடுத்து அது போக இங்கேயும் வந்துருச்சு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் இதில் வந்து நமக்கு என்ன கணக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஏ போர்டில் எட்டு வரணும் அல்லது அஞ்சு வரணுங்கிற கணக்கு தான் வந்துச்சு. பட்டு நமக்கு வந்தது அதில் அதுக்கு பதிலாக நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இருந்தாலும் நமக்கு அதே மெ மெத்தேடு பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு அதே மெத்தேடில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. நாளைக்கு பெரிய நம்பர் தான் வரணும். திரும்ப அதான் சொல்கிறேன், பெரிய நம்பர் தான் நமக்கு நாளைக்கும் பெரிய நம்பர் தான். ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க, கணக்கு வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராக்கு இப்படி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் மெத்தட் தான் வச்சுக்கிறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதான்றது பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, சாரி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது தான் கொடுத்தாங்க. எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்களா. அடுத்து வந்து நமக்கு இப்போ இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க, ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி ஏழு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, நூற்றி முப்பத்தி நாலு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வின் வின் இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனி தானே இருபத்தி ஆறாம் தேதி. அப்போ நூற்றி முப்பத்தி ஏழு. போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க? தொள்ளாயிரத்தி இருபது. போன வாரம் எப்படி கொடுத்தாங்க? தொள்ளாயிரத்தி இருபதுன்னு ஆடினாங்க. சரியா? தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபது இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி நாளைக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் வருது. இப்போ வந்து நூற்றி முப்பத்தி ஏழு வந்துச்சா? இப்போ நமக்கு வந்து என்ன வரணும்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். இன்றைக்கி தான் வந்துச்சு, இன்றைக்கி தான் என்னங்க வந்து வரலையேன்னா நம்ம கடை தான் கொடுத்தோம். ஒன்று வந்தால் ஏழு ரெண்டாம் நம்பர் வரும், இல்லைன்னா ஏழு நம்பர் வரும், அவ்வளோதான் சொல்லி தான் கொடுத்தோம். சொல்லாமல் கொடுக்கல. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கும்போது எப்படி கொடுத்தோம்? ஒன்று வந்தால் ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஏழு நம்பர், அவ்வளோதான். அதே மாதிரி பி போர்டில் வந்து நம்ம என்ன சொன்னோம்? ஒன்று ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுத்தோம்? மூணாம் நம்பர் தான் முதல்ல கொடுத்துருக்கோம் பாருங்கள். மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் என்றைக்குமே பேசணும். இது இன்றைக்கி மட்டும் கிடையாது, எப்போயுமே ஆறுக்கு மூணு ஆடினாலும் அதே மாதிரி ஒன்றுக்கு மூணு ஆடினாலும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு ஆறுன்னு ஆடினாலும் அதே கணக்கு தான், ஆறுக்கு எட்டுன்னு ஆடினாலும் அதே கணக்கு தான். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டுன்னு ஆடினாலும் அதே கணக்கு தான், எட்டுக்கு ஒன்றுன்னு ஆடினாலும் அதே கணக்கு தான். புரியுதுங்களா? இது எப்பயுமே ஒரே மாதிரி தான் வரும். அதனால தான் நம்ம என்ன சொன்னால் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் அந்த கேட்டகரி வைஸில் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது என்றைக்குமே பொதுவான ஒரு வின்னிங் நம்பராக இருக்கும். அது கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம்ங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு சரிங்க வளவளன்னு பேச நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வரப்போகுதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு என்ன கம்பெனிங்க? Fifty fifty company. Fifty fifty போன வாரம் என்ன ஆடினாங்க? தொள்ளாயிரத்தி இருபது ஆடினாங்க. அப்போ அதை பேச வச்சு ஆடுவாங்களா? வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரத்தில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ஒன்பது நம்பர் திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு போன வாரமே சொன்னோம். ஏன்னா உங்களுக்கு அது அன்சோல்டு போய் வந்துருந்துச்சு இல்லையா? அப்போ அந்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும், கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி அடுத்து தொடர்ந்து நமக்கு ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இந்த மூணு நம்பரையுமே நம்ம வச்சு அடுத்த ட்ராவல் நமக்கு வந்து என்ன கொடுத்தோம்? காருண்யா ப்ளஸ் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக கொடுத்தோம், அருமையாக வந்துச்சு. அதே தான் அதே மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்னமா நம்பர்கள் வருது அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு திரும்ப எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் தான். எனக்கு எந்த நம்பர் வரல, ஏழாம் நம்பர் தான் வருது. எதுக்குங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஒன்றுக்கு ஏழு தாங்க வரும். ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழு மூணு ஆறு ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படிங்க? ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? நிறைய இடத்துல அது கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்க, நிறைய இடம் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஏழு மூணு அதை அப்படியே ஒட்டி வந்துக்கிட்டே இருக்குது. ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு. சரியா? அப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நீங்கள் செக் பண்ணாமல் தெரியவே தெரியாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பேஸாக தான் ஆடுவாங்க. அதை பேஸாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னா ஏழ்நூற்றி அதே மெத்தடு எழுநூற்றி முப்பத்தி ஆறு அவ்வளோதான். அப்போ ஏழாம் நம்பர் எடுத்து நம்ம ஏ போர்டில் வைக்கும்போது நமக்கு அது அருமையான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். சரிங்க, இதை தாண்டி ஏழாம் நம்பர் வரல என்னங்க பண்ணலாம்? அந்த இடத்துல அஞ்சாம் நம்பர் வச்சுங்க. அஞ்சாம் நம்பர் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நாளைக்கு. ஏன் பெண்டிங் நம்பர் அப்படின்னா கிடையாது. பட் இருந்தாலும் ஒன்றுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏழு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏ போர்டு ஏழாம் நம்பர் வரல அப்படின்னு அடுத்த செகண்டே நீங்கள் அஞ்சாம் நம்பர் போடலாம், வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும், சாரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளுங்க, ஆறாம் நம்பர் தான் வருதுங்க. ஏன் ஆறாம் நம்பர் வருது? ஆறாம் நம்பர் எங்கே வருதுன்னு அப்படியே பாருங்கள், மேலே பாருங்கள். ஆறாம் நம்பர் எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு நாள் ஆச்சு. சரிங்களா? அப்போ நம்ம நாளைக்கு ஆறாம் நம்பர் எங்கே பண்ணுறோம்? பி போர்டில் எதிர்பார்க்குறோம். எப்படிங்க அப்படின்னா ஆறுக்கு மூணு, மூணுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்துடும், ஒன்றாம் நம்பர் வந்துடும். இப்போ எப்படி வந்துச்சு இல்லைங்க? இப்போ பாருங்கள், ஒன்றுக்கு மூணு வந்துச்சா? ஒன்றுக்கு மூணு வந்துச்சுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சா? சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுங்க. அப்போ ஆறுக்கு மூணுக்கு ஆறுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ இதனுடைய கண்டினியூட்டி தான் நமக்கு ஆறாம் நம்பர். அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கட்டாயம் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஒன்றுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறுன்னு போட்டு கொடுத்தாச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது? மூணுக்கு நாலுன்னு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அதாவது நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அது மாதிரி ஏதாவது வரணும். ஐநூற்றி நாற்பத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு நிறைய நம்பர் இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி நாலு. புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இங்கே பாருங்கள், நிறைய நம்பர் இருக்குது பாருங்கள். எங்கெங்கே இருக்குது நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலங்க. பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது நிறையா நம்பர் அதை பேஸாக வச்சுருக்கு. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நூற்றி முப்பத்தி ஏழுங்கிற அந்த நம்பர் நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய நம்பர் அதே மாதிரி முப்பத்தி ஏழு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு இந்த மாதிரி நம்பர்கள் நமக்கு ரொம்ப அதிகமாக வர்றதுனால நம்ம அதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக இருந்துச்சு. முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சார்ட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் வருது. அதை மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஏ போர்டு ஏழு அஞ்சு, பி போர்டு ஆறு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஏன் வருது அப்படின்னா சி போர்டை நீங்கள் வந்து நான் பெண்டிங் நம்பர் பேஸாக பாடினாலும் நமக்கு கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வரணும். ஆறாம் நம்பரும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆறாம் நம்பர் எல்லா போர்டுமே வந்துச்சு. ஆனால் பி போர்டில் வந்துச்சா? இல்லை, இருக்குது, அங்கேயே தான் நிற்கிது, பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நமக்கு என்ன கணக்கில் வருது? மூணுக்கு நாலு அப்படி தான், அவ்வளோதான். அந்த அந்த கண்டினியூட்டியில் பார்த்தா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி மூணு, அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி மூணு அப்படி நூற்றி முப்பத்தி நாலு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அதனால தான் போய் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள், நம்ம கொடுத்தா அப்படியே வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் திரும்ப உனக்கு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழு ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க? ஏழாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க? அதே தான். ஏழாம் நம்பர் வந்தாலும் சரி ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் சரி மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் ஏழாம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மெத்தடை பயன்படுத்தி இன்னொன்று பண்ணுவாங்க. ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. அதாவது ஏழுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுதுன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்காது, நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வரதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர். எதுங்க ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவலில் இருக்கலாம். அப்படி தான் எனக்கு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோம்? ஒன்று ரெண்டு மூணு இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு ரெண்டு நம்பர் உள்ளே வந்துருச்சா? நம்ம சொன்ன மாதிரி என்ன ஆகணும்? ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற இந்த மூணு நம்பருமே நாளைக்கு வருங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதுலேருந்து ஒரே ஒரு நம்பர் சொதப்பி என்ன பண்ணுச்சு? ஏழாம் நம்பர் உள்ளே வந்துச்சு. நான் அப்பயும் என்ன சொன்னேன்? கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கான ரெண்டாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல ஏழாம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. அது குறிப்பாக சி போர்டில் தான் நமக்கு வரணும். அதையும் நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். வேறு எந்த போர்டும் மாற்றி கொடுக்கல. குறிப்பாக சி போர்டில் தான் நமக்கு வந்தால் ரெண்டாம் நம்பர் வரணும், அதை தாண்டி வரணும் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது அப்படிங்கிறது ஓப்பனாக உடச்சி சொன்னோம். அதான் நடந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன சங்க என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது? ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ஏழாம் நம்பர் வருதுங்க, ஆறாம் நம்பர் வருது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? கண்டிப்பாக வரும். ஏழு ஆறு எட்டுங்கிற அந்த நம்பரை வருது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் எட்டாம் நம்பர் செம்மையாக வரும். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா ஒரு ஒன்பது நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.